JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்; பரிசுத்தரின் அறிவே அறிவு. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. இதனுடைய விளக்கம் என்னவெனில், கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும்; அதற்கொப்பான சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லை. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார்; கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். சிந்தனைக்கு: இருதயத்தில் ஞானமுள்ளவன் விவேகி என்னப்படுவான்; உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும். ஞானியின் இருதயம் அவன் வாய்க்கு அறிவை ஊட்டும்; அவன் உதடுகளுக்கு அது மேன்மேலும் கல்வியை கொடுக்கும். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உமக்கு பயந்து ஞானத்தை பெற்றுக்கொள்ளவும், உம்மை போல மதுர வாக்கை பயன்படுத்தி அநேகருடைய காயத்தை கட்டி உம்முடைய ராஜ்யத்திற்கு நேராய் வழிநடத்தவும் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.